சார் சார் அவர்களின் தளபதி மாநாடு ஒரு மாநாடு நீங்க எட்டு கிலோமீட்டர் இல்ல எண்பது கிலோமீட்டர் இந்த அணிநீதிக்கு துணை போகும் பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேர் மீதும் பாரபட்சமன்றி ஊடக நண்பர்களே பெரியவர்களே நகரம் ஒன்றியம் பேரூராட்சி கிழக்கு அப்பட்டமான அதிகார இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கும் கோரிக்கைகளை நம்ம கொடியை திரும்ப நீங்க எட்டு கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் திரும்பினாலும் சரி பதினாலு பதினஞ்சு லட்சம் பேர் மாநாடு ஒரு மாநில ரெண்டு மாநாட்டுல கலந்து கொண்டிருக்கிற ஒரே கட்சித் தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்தில மட்டும்தான் நம்முடைய அறப்போராட்டம் தொடரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்களின் தளபதி தளபதி அவர்களின் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமையும் என்பதில் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் தற்கொலை நம்ம அண்ணன் தான் என்னடா சொல்ற ஆமா தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் எஸ்ஐஆருக்காக எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்க இவனுங்களை மனுஷனாவும் மதிக்கல கூப்பிடவும் இல்ல உடனே அண்ணன் என்ன பண்றாரு எங்களை ஏண்டா கூப்பிடலன்னு கோச்சுக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு அர்ச்சனா பட்நாயக் தலைமைச் செயலகத்துக்கு எழுதுறான்னு சொன்னா இவன் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதிட்டு இருக்கான் ஆனா பூரா தப்பு தப்பா எழுதி எழுதிருக்கீங்க தப்பு தப்பாவா ம் என்னன்னு மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு எழுத வேண்டிய லெட்டர் ஆனா நீ மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எழுதி வச்சிருக்கிட்டதக்குறி இப்படி தப்பு தப்பா எழுதுறதா எப்படி சான்ஷன் பண்ண முடியும் பிழை இல்லாம திருத்தி எழுதி எடுத்துடுவாங்க வாங்க குடிசார பயே குடிசார பயே இன்னைக்கு குடிச்சிருக்கானே என்ன என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே

ஏரியா <laughs> <laughs> இந்த போராட்டத்தை என்ன நினைக்கிறேன்னா முற்றிலுமே இது வந்து எங்களை வந்து குழப்பத்துக்காக மக்களை குழப்பத்துக்காக பண்ணிட்டு இருக்காங்க முக்கியமான விஷயம் என்னன்னா திமுக காரங்களுக்கு வேற ஐடியா எதுவும் கிடைக்கல எஸ்ஐஆர் கொண்டு வந்தது திமுக கட்சி தானா தேர்தல் ஆணையம் இல்லையா அதனால இது வந்து குழப்பத்துக்காக ஒரு இது நான் தமிழக அரச பார்த்து கேக்குறதுனா ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம்

ஓட்டு போடுற உரிமையே இல்லன்னு முக்கியமா நம்மளுடைய டிவி கே தோழர்களுக்கு அப்படின்ற சில கம்ப்ளைண்ட் அண்ணா என்னது தாரேகா தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா எப்படினா வரும் முதல்ல வாக்களிக்கணும்னா பதினெட்டு வயது பூர்த்தி ஆயிருக்கணும் நம்ம தாவை எல்லாம் பால்வாரி போயிட்டு இருக்காங்க பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க அவங்க ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா படிக்கிற கட்ட வரது சாயந்தரம் தாவகத்தோழர்கள் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி ஆறாயிரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க